ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம்மை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். அவர் இந்த நாள் மட்டும் நடத்தி வந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த வருகிற இந்த நாள் புதிய மாதத்தில், மூன்றாம் மாதத்தில், மார்ச் மாதத்தில் தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிற அருமையான தேவ வசனம் அது நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தை சுருக்கி அதை ஒரு தீர்க்க தரிசன வாக்குத்தத்த வார்த்தையாக இந்த நாளிலே நாம் அதை பார்க்கலாம். ஞானத்தை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் இந்த மாதம் சொல்கிறாரு, ஞானத்தை பெற்றுக்கொண்டால், ஞானத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளுக்கு அது முடிவில் உதவும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சில காலங்கள் கஷ்டம், நஷ்டம், போராட்டம், நிந்தைகள், பலவிதமான போராட்டங்கள் இருந்தாலும் அதன் நடுவிலே தேவன் ஞானமாய் நடந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு முடிவிலே அவர் உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். முடிவு என்று சொன்னால் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன், ரட்சிப்பில் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன், கிருபையிலே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன், ஆண்டவருடைய அபிஷேகத்துக்குள்ளே முடிவு பரியந்தம் அதை காத்து கொண்டு நிலைத்திருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். ஞானம் எங்கிருந்து வருகிறது? ஞானம் தன் வீட்டை கட்டுகிறது. ஞானமும் புத்தியும் கர்த்தரிடத்தில் உண்டு. ஆகவே ஞானம் அடைந்தவனும் புத்தியை பெற்றுக்கொண்டவனும் கர்த்தருக்கு கர்த்தரிடத்தில் தயையை பெற்றுக்கொண்டவன். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி இந்த மாதத்தில் ஆண்டவர் இந்த வேத பகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஞானத்தை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது, நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நம்ம அப்படியே நம்ம முழு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பதினான்காவது வசனம். அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். ஞானத்தை அறிந்து கொள்வது ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும். அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் முடிவிலோ அல்லது மாதத்தின் முடிவிலோ வருஷத்தின் முடிவிலோ அல்லது காரியத்தின் முடிவிலோ அல்லது காத்திருப்பதின் முடிவிலோ ஆண்டவர் அதை நமக்கு நன்மையாக அதை ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவன். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாக இருக்கும், அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதனால் வேதத்தில் ஞானத்தை குறித்து நம்பிக்கையை குறித்து அநேக இடங்களில் வாசிக்கிறோம். அதே நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் கூட நம்ம வாசிக்கும்போது அங்கே அழகான ஒரு வேத வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்பிக்கையாக இருக்கிற, ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளை அவர் நிச்சயமாக ஞானத்தின் பாதையில் நம்ம கிருபையாக நடத்துகிறார். அதனால தான் நீங்கள் ரெண்டு பேதுரு ஒன்று ஒன்றா ஒன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தில் பேதுரு தேவ பிள்ளைகளாகி நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்தில், இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும் தைரியத்தோடைய ஞானத்தையும் ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும் இச்சை அடக்கத்தோடைய பொறுமையையும் பொறுமையோடைய தேவ பக்தியையும் தேவ பக்தியோடைய சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை தம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமா இருக்க ஒட்டாது. கனி இல்லாத ஒரு மரத்தை போல இருக்க விட மாட்டாராம், கனி உள்ள மரமாய் மாற்றுவாராம். அதை சொல்லிட்டு நீங்கள் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கும்போது அங்கே வாசிக்கிறோம், இவைகளை இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறான். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறுவதில்லை. ஆகவே ஞானம் இல்லாத பிள்ளைகள் இந்த உலகத்தில் இடறி போகிறார்கள். அநேக பிள்ளைகள் ஜெபத்தில் என்னிடத்தில் சொல்லுவார்கள், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், சர்ச்சைக்கு போகிறோம், ஆனால் கர்த்தர் இன்னும் எங்களுக்கு அதிலேருந்து விடுதலை தரலன்னு சொல்லி. ஆனால் ஒரு காரியம், ஞானம் உள்ளவனுக்கு தான் கர்த்தர் ஞானத்தை தருவன்றார். வேதத்தில் வசனம் உண்டு, எவர்களிடத்தில் ஞானம் உண்டோ அவர்களுக்கு தேவன் ஞானத்தை வெளிப்படுத்துகிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞானம் கர்த்தருக்கு பயப்படுறதுனால வருகிறது. அந்த ஞானம் உலகத்தில் நாம் எப்படி வாழணும், எப்படி நடக்கணும், எப்படி நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்கணும், எப்படி விசுவாச வாழ்க்கையை கட்டி எழுப்பணும், பரிசுத்த ஜீவியத்தை எப்படி கட்டி எழுப்பணுன்றதுக்கு அதுக்கு ஒரு ஞானம் வேணும். அந்த ஞானம் தேவ ஞானத்தினால் வருகிறது. அதனால தான் வேதம் சொல்லுது, ஞானம் உள்ளவனுக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவர் இந்த மாதம் சொல்லுகிறார், அருமையான தேவ பிள்ளைகளாகி நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற அந்த வேத பகுதி சுருக்கமாக நான் சொல்கிறேன். அந்த வசனத்தை சுருக்கி, ஞானத்தை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும். அது என்றைக்கா இருந்தாலும் நமக்கு அது வேஸ்ட் ஆகாது. ஏன்னா தேவ ஞானத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், தேவ கிருபையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற பிள்ளைகளை அது நமக்கு முடிவில் உதவும். நம்முடைய ஆத்துமாவுக்கு உதவும், நம்முடைய ஆவிக்கு உதவும், நம்முடைய சரீரத்துக்கு உதவும், நித்திய ஜீவனுக்கு அது உதவும். இன்றைக்கி உலகத்து பிள்ளைகள் நல்ல சுகபோகமாக இருந்தால் அவங்க நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம். அது இல்லை. ஒரு ஆத்துமா ஆக்கினைக்கும் நரகத்துக்கும் தப்பி பிழைப்பது தான் பெரிய உதவி. கர்த்தர் நமக்கு செய்கிற பெரிய உதவி. அந்த உதவி தான் தாவீது சொல்கிறான், உதவி வரும் கன்மலை ஒத்தாசை வரும் பர்வதம் என்று. ஆகவே இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதனால் ஞானத்தை நீ பெற்றுக்கொண்டால், ஞானத்தை கற்றுக்கொண்டால், ஞானத்தை பிடித்து கொண்டால் அது உன் பின்னாட்களில் கடைசியாக அது உதவும், அது வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஞானம் இல்லாதவர்களுக்கு ஞானத்தையும் புத்தி இல்லாதவர்களுக்கு புத்தியும் கொடுக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் ஞான வார்த்தைகளாக இருக்கிறது. ஆகவே கர்த்தாவே, அப்பா, இந்த மாதத்தில் சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய தேவ வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருந்து ஆண்டவரே, கனியற்றவர்களாய் இல்லாதபடிக்கு கனி உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு உம்முடைய வார்த்தையை கை கொண்டு நடக்க கர்த்ததாமே எங்களுக்கு கிருபையும் தயவும் செய்வீராக. இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கனி உள்ள ஜீவியம், ஞானமுள்ள இருதயம், ஞானமுள்ள கர்த்தாவே வாழ்க்கை வாழ கர்த்ததாமே உதவி செய்வீராக. இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வேண்டுதல் செய்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.